பரந்தூர் மக்களுடன் கோட்டைக்கு சென்று போராடுவேன் என Vijay கூறியிருப்பதன் மூலம் பரந்தூர் மக்களுக்கு நீதி கிடைத்தால் அதை வரவேற்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை கொண்டு சென்றதாகவும், ஆனால் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றும் கூறினார்.
குறிப்பிட்ட சில கிராமங்களை சார்ந்த மக்கள் அந்த கிராமங்களை தவிர்த்துவிட்டு, குடியிருப்புகளை தவிர்த்துவிட்டு அருகே கிடக்கிற புறம்போக்கு இடங்களை அதற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை நாங்களே எழுத்துப்பூர்வமாக தந்திருக்கிறோம், அமைச்சர்களிடத்திலே பேசியிருக்கிறோம். ஆனாலும் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறது. இந்த நிலையிலே Vijay அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து அவருடைய கருத்து, அவருடைய நிலைப்பாடு, அவருடைய போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தருமையானால், அதாவது குடியிருப்புகளை அகற்ற விடாமல் தடுக்குமேயானால் அதை வரவேற்போம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கடற்பகுதியில் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. 15 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் குடமுழுக்கு விழாவில் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் கடற்கரை பகுதியில் போலீசார், கடலோர பாதுகாப்பு படையினர் என 500க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்நிலையில் கடலில் பக்தர்கள் யாரேனும் சிக்கிக் கொண்டால் அவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்த ஒத்திகையை தீயணைப்புத் துறையினர் மற்றும் ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் இணைந்து மேற்கொண்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.